மகாபாரதம். மகாபாரதத்தில் பாண்டவர்களும் திரௌபதியும் என்ன பண்ணுறாங்கன்னா காட்டில் வந்து வசிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நாட்டை வந்து இழந்துட்டாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஆசிரமத்தில் போய் தங்குறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அங்கே வந்து ஒரு 1000 இதழ் கொண்ட தாமரை மலரை திரௌபதி பார்க்குறாங்க. அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதை எடுத்துட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா bheema கிட்ட இதே மாதிரி 1000 இதழ் கொண்ட தாமரை மலர்கள் எனக்கு நிறைய வேணும் அப்படின்ற மாதிரி bheema கிட்ட கேட்குறாங்க. பீமாக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட பலத்து மேல ரொம்பவே அதிகமான கர்வம் வந்து இருக்குது. உடனே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா bheema வந்து என்ன சொல்றாருன்னா, இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணம், என்னோட பலத்தை பத்தி உனக்கு இன்னும் தெரியல, நான் இந்த காட்டுல இருக்கிற எல்லா தாமரை மலரையும் எடுத்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காட்டுக்குள்ள போயிடுறாரு. அப்ப காட்டுக்குள்ள ஒரு குரங்கு என்ன பண்ணுனா, ஒரு வயசான குரங்கு வந்து ஒரு பெரிய வாளை நீட்டி வந்து உட்கார்ந்துருக்கு. அதை பார்த்துட்டு bheema வந்து கோவத்துல வந்து அதட்டுறாரு, ஏய் குரங்கே, இந்த வாளை வந்து எடுக்கிறியா இல்லையா அப்படின்னு. உடனே அந்த குரங்கு சொல்லுது, உன்னால முடிஞ்சிச்சுன்னா அந்த வாளை வந்து நீ நகர்த்தி வச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த bheema வந்து ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா அந்த காலத்துல வந்து உயிருள்ள எந்த பொருளையுமே வந்து தாண்டக்கூடாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகமா இருந்திருக்கு. அதனால அவர் வந்து அந்த வாளை வந்து தாண்ட விரும்பல. சரின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாருன்னா, சரி அப்படின்னு சொல்லி இப்ப பாரு உன்னோட வாளை வந்து நான் எப்படி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி bheema வந்து ட்ரை பண்றாரு. ஆனா அந்த வாளை வந்து அவரால் ஒரு இன்ச் கூட அசைக்கவே முடியல. அவரும் முயற்சி பண்றாரு, முயற்சி பண்றாரு, முயற்சி பண்றாரு, பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சுதான் பீமாக்கு வந்து தெரியுது, இது வந்து சாதாரண குரங்கு இல்ல, இவர் ஒரு ரிஷியாவோ இல்ல முனியாவோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தன்னோட ஆணவத்தெல்லாம் இது பண்ணிட்டு அவர் காலில் போய் விழுறாரு. என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம சொல்லிட்டேன், நீங்க வந்து ஒரு ரிஷியாவோ இல்ல தபஸ்வியாவோ இருக்கணும், ஸோ என்னோட மன்னிச்சிருங்க, நீங்க யாருங்கிற உண்மையான ரூபத்தை வந்து எனக்கு காட்டுங்க அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. உடனே அந்த குரங்கு வந்து என்ன சொல்லுதுன்னா, நான் வந்து உன்னுடைய அண்ணன், நான் தான் வந்து அனுமன், நானும் வந்து வாயு பகவானோட குழந்தை தான், நீயும் வந்து வாயு பகவானோட குழந்தை தான், ஸோ நான் வந்து உன்னோட அண்ணன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே bheema வந்து நான் வந்து உங்களோட உண்மையான ரூபத்தை வந்து பார்க்கணும், எனக்கு வந்து ப்ளீஸ் காட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவரும் என்ன பண்றாருன்னா அவர் மேல இருக்கிற அன்புல அவர் வந்து என்ன பண்றாருன்னா அந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து பீமனுக்கு வந்து கொடுக்குறாரு. bheema வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அதுக்கப்புறம் அனுமன் என்ன சொல்றாருன்னா, உன்னோட கர்வம் வந்து நீங்கிடுச்சு, இனிமே நீ என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த தாமரை மலரை போய் எடுத்து கொண்டு போய் நீ திரௌபதிட்ட கொடு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆசி வழங்குறாரு. பீமாவும் என்ன பண்றாருன்னா அந்த 1000 இதழ்கள் கொண்ட தாமரை மலர்கள் நிறைய எடுத்துட்டு அதை கொண்டு போய் திரௌபதி கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ இந்த மகாபாரத கதை மூலமா என்ன தெரியுதுன்னா, ஒருத்தவங்களுக்கு பலம் இருந்தாலுமே என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அது மேல இருந்து ஒரு கர்வம் இருக்கக்கூடாது. திரும்பவும் அதே தான் சொல்றாங்க, அந்த பலமும் நமக்கு கடவுள் கொடுத்ததுதான் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நமக்கு இருக்கணும். ஸோ இந்த கதை வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்மளோட சேனலில் நிறைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டோரிஸ், மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ் தான் பார்ப்போம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி கதைகள் கேட்க பிடிக்கும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வாரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் இல்லை ஸ்டோரியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.